அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரும் வளர்பிறை அஷ்டமி கால பைரவருடைய வழிபாடு அன்று இந்த ஒரு ஸ்லோகத்தை மட்டும் நீங்க சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது அத்தனையும் தீரும். அதை பத்தி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அஷ்டமி அப்படின்னாலே கண்டிப்பாக கால பைரவருடைய வழிபாடு செய்கிறது நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இது நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்கள் நினைத்தால் கூட அதை நடத்தி காட்ட வல்லவர் தான் காலபைரவர். காலத்தினால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லவர். நம்ம வாழ்க்கையை நினைத்து நம்மளுடைய மனதில் இருக்கிற பயம், பதட்டம், படபடப்பு இது அத்தனையுமே நீக்க வல்லவர். அதனால் தவறாமல் இந்த அஷ்டமி தினத்திலேயாவது கண்டிப்பாக காலபைரவரை நம்ம வழிபாடு செய்தால் ரொம்பவே நல்ல ஒரு பலன் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். வளர்பிறை அஷ்டமி நாளை வருகிறது, ஜனவரி பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு வாரத்தில் வர்றது இன்னும் கூடுதலான சிறப்பை நமக்கு கொடுக்கும். அதனால கண்டிப்பாக குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியையும் வணங்கிட்டு நீங்கள் கால பைரவரையும் வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குறைகள் அனைத்தும் நிச்சயம் தீரும். பைரவரை வீட்டில் வழிபடுவதை விட கோவிலுக்கு சென்று, சிவபெருமான் கோவிலில் கண்டிப்பாக கால பைரவர் இருப்பாங்க. கோவிலுக்கு சென்று அவருடைய சன்னதியில் நீங்கள் வந்து வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா அது இன்னும் ஒரு பலனை கொடுக்கும். அஷ்டமி தினத்தில் பூஜை நடத்துவாங்க. அந்த அஷ்டமி பூஜைகளில் கலந்து அபிஷேகம், ஆராதனை இதெல்லாமே கண்டு கொள்ளும்போது இன்னும் வந்து நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். இந்த அளவு எல்லாருமே வந்து அஷ்டமி நாட்களையாவது செஞ்சு கோவிலுக்கு செஞ்சு காலபைரவரை வழிபட்டு வாங்க. இது ரொம்பவே நன்மையான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். நம்ம ஜாதகத்தில் கூட எத்தனை தோஷங்கள் வேணாலும் இருக்கட்டும், ஜாதகத்தில் எந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், நம்மளுடைய விதியை கூட மாற்ற வல்லவர் தான் காலபைரவர். அஷ்டமி நாட்களில் நீங்கள் வந்து காலபைரவரை நினைத்து உங்கள் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நினைத்து வழிபாடு செய்யணும். தேய்பிறை அஷ்டமி நாளில் வந்து நம்ம வாழ்க்கையில் தீர வேண்டிய கஷ்டங்களை நினைத்து நம்ம வழிபாடு செய்யணும். வளர்பிறை அஷ்டமி நாளில் இப்போ எனக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா எனக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும், அந்த மாதிரி நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு ஆறு வளர்பிறை அஷ்டமிகள் எடுத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். வளர்பிறை அஷ்டமி நாளில் நம்ம வீட்டில் இருந்தபடியே கூட நீங்கள் காலபைரவரை மனதார நினைத்து நீங்கள் இந்த ஸ்லோகத்தை ஒரு நூற்றி எட்டு முறை தாராளமாக நீங்கள் சொல்லலாம். கோவிலுக்கு சென்றாலும் நீங்கள் அந்த டைமில் கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். சரி, இப்போ என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஓம் கால பைரவாய நமக, ஓம் கால பைரவாய நமக. இந்த ஸ்லோகத்தை மனதை அமைதிப்படுத்தி உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வைத்து விட்டு பைரவர்கிட்ட அதுக்கப்புறம் இந்த ஸ்லோகத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக அவர் நிகழ்த்துவார். முடிந்தால் கோவிலுக்கு செல்லும்போது உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்கள், அதுக்கப்புறம் அவருக்கு பிடித்தமான செவ்வரளி மலர் கூட நீங்கள் தாராளமாக வாங்கி கொண்டு செல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனைகள், துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட அதை ஒப்படைத்து விட்டு நீங்கள் உங்கள் கடமையை செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கான பலனை கண்டிப்பாக அவர் அமைத்து கொடுப்பார்.